ரா உங்கட பகுதியில உங்க ஊர்ல மழை இல்லை என்றால் இஸ்தீஃபார் செய்யுங்கள் அல்லாஹ் இஸ்திஃபார் செஞ்சால் மழையை பொழிவிப்பான் இது குர்ஆன் இது குர்ஆன் இஸீஃபார் செஞ்சால் மழை வருமா வரும் அல்லாஹ் சொல்லுகிறான் யுருசிலிசமா அழைக்கும் இதராரா நீங்கள் அதிகமாக இஸ்தீஃபார் செய்தால் வானத்தில் இருந்து மழையை நாங்கள் கொட்டுவோம் பொருளாதாரத்துல பிரச்சனையா வறுமையா செய்யுங்கள் பொருளாதாரத்தை அல்லாஹ் அதிகமாக ஆக்கி தருவான் பிள்ளை பாக்கியம் இல்லையா செய்யுங்கள் பிள்ளைகளை அல்லாஹ் தருவான் தோட்டம் துறவு வறுமை வறண்டு போய்விட்டது என்றால் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் இசிஃபார் செய்யுங்கள் தோட்டங்களை செழித்து வளரச் செய்வான் தோட்டங்கள் அல்ல உங்களுக்கு தருவான் தோட்டங்கள் நீங்கள் வச்சிருக்கிற மரம் ஒழுங்காக வளர இல்லை அதில் பிரச்சனை இருக்குதுண்டா நீங்கள் சீபார் செய்யுங்க புத்திக்கு பாடுதா தண்ணி ஊற்றணும் மருந்து அடிக்கணும்னு யோசிப்போம் ரப்ப சொல்கிற ஆன்மீக மருத்துவம் புரியுதா வைஜால்ல கும் ஜன்னாத் அவன் தோட்டம் துறவுகளை உங்களுக்கு உருவாக்கி தருவான் வைஜால்ல கும் அன்ஹாரா ஆறுகளை அல்ல பெருக்கெடுத்து ஓட செய்வான் சும்மா ஓடும் ஆறு சும்மா ஓடும் மழை பெய்யும் அல்லா மழை இறக்குவான் ஆறு பெருக்கெடுத்து ஓது ஓடும் அல்லாஹ் அதை ஏற்படுத்துவன் வயசு அல்லக்கும் அன்ஹாரா இதை ரப்பு சொல்றது சகோதரர்களே இசுஃபார் பாவ மன்னிப்பு என்பது உள்ளத்தினுடைய கரைகளை உள்ளத்திலே இருக்கின்ற அழுக்குகளை உள்ளத்திலே தெரிகின்ற சுமைகளை போக்கி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருகிறது இசுஃபார் அதிகமாக இசுஃபார் செய்யுங்கள் தஸ்மீகை விட விக்கரை விட இசுஃபாரை அதிகப்படுத்துங்கள் இமாம் இபுல் ஜவுசி ரஹமத்துல்லாஹ் அலை இப்னு ஜவுசி ரத்துலாஹ் இடத்துல ஒரு மனிதர் வந்தார் வந்து கேட்டார் இமாம் அவர்களே நான் அதிகமாக இஸ்இஃபார் செய்யவா அதிகமாக இசிஃபார் செய்யவா அல்லது அல்லாத அதிகமாக திக்கர் செய்யவா அதிகமாக இசிஃபார் செய்வா கேள்வி பாருங்க அதிகமாக இஸ்திஃபார் செய்யவா அதிகமாக அல்லாத திக்கர் தஸ்பீ செய்யவான்னு கேட்டார் அப்போ இபுல் ஜோசி அகமதுல்லாலே சொன்னாங்க ஒரு அழுக்கு நிறைந்த ஆடை ஒரு அழுக்கு நிறைந்த அழு அழுக்குன்னா என்ன ஊத்தையாகி போய் அழுக்கு படிந்த ஒரு ஆடை இந்த ஆடை அதுக்கு வாசனை திரவியம் பூசுவதை விட அதனை சுத்தப்படுத்தக்கூடிய சவர்காரம் சோப் போட்டு தேய்ப்பாங்களே இப்போ சரபக்சல் அப்படி வந்திருக்குது அப்போ சுத்தப்படுத்தின சோப்பினி தானே அதன்பால் தேவைப்படுகிறது அதிகமாக தேவைப்படுகிறது என்ன அர்த்தம் உள்ளம் அதனுடைய அழுக்குகளை போக்குறது இஸ்திஃபார் இஸ்திஃபார் செஞ்சு அழுக்க நீக்கிட்டு தஸ்பி செஞ்சு நீங்க உங்களோட உள்ளத்தை வாசனைப்படுத்துங்கள் வேத்து விரிவிறுத்து போய் ஊத்தையோட இருக்கிறார் அழுக்கோட இருக்கிறார் பெர்ஃபியூம் அடிச்சா ரெண்டு சேர்த்து நான் தடிக்கும் முதலாவது குளிச்சு சுத்தமாக இஸ்திஃபார் உள்ளத்தை இஸ்திஃபாரால குளிப்பாட்டி தஸ்பிஹ் திக்ரால வாசனையூட்டுங்கள் என்று சொன்னார்கள் இமாம் இபுல் ஜௌசி ரஹமத்துல்லா அலி அவர்கள் இந்த செய்தி ஹாஃபில் இபின் ஹஜர் அல்ல அஸ்கலானி ரஹமத்துல்லா அவர்கள் தனது ஃபத்துல் பாரியிலே பதிவு செய்திருக்கிறார்கள் அப்போ இஸ்திஃபார்னா என்ன உங்களுக்கு உள்ளத்தில் அழுக்கு இருந்தால் உள்ளத்தில் ஊத்தைகள் இருந்தால் உள்ளத்தில் பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்க அது இல்லாமல் போகும் இப்போ இன்னும் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சா அல்லாவை திக்கிற செய்யுங்க அல்லாஹ் இன்னும் என்ன செய்யுங்க திக்கிற செய்யுங்க அடிப்படை இஸ்திஃபார் ஏன் இம்மா இப்போ அப்படி சொன்னாங்கண்டா மனித வாழ்க்கை என்பது அது பாவத்தோடு உள்ளது மனிதன் இன்றைக்கு பாருங்க மனிதனை அல்லாஹ் வந்து பலவீனமாக படைச்சிருக்கிறான் எவ்வளோ பெரிய தகவாதாரியாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஈமான்தாரியாக இருந்தாலும் அவர் பாவம் செய்வார் ஆனால் பாவம் செஞ்சு நாங்கள் அதிகமாக பாவம் செஞ்சிட்டோம் வந்து நிராசை அடைஞ்சிடக்கூடாது பாவம் செஞ்சிட்டோம் வந்து நிராசை அடையக்கூடாது கூடாது мираசை ரெஜெல கூட அல்லாஹ் என்ன மன்னிப்பானா இவ்வளவு செஞ்சிட்டேன் இவ்வளவு செஞ்சுட்டேன் நிறைய சகோதரர்கள் கேள்வி கேட்பாங்க அல்லாஹ் என்ன இப்படி செஞ்சா மன்னிப்பானா அல்லாஹ் என்ன இப்படி செஞ்சா மன்னிப்பானா நீங்க உங்களோட பாவத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க நான் அப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன் அல்லாஹ் இடத்துல மூறை இருங்க தனிமையில் அல்லாஹ் இடத்துல மூறை இருங்க இன் அல்லாஹ் லா யக்பிரு அய் யஷரக பிஹ் வ யக்பிரு மா துன தாலிக்க லிமன் யஷா அல்லாஹ் எல்லா பாதத்தையும் மன்னிப்பான் இன்னல்லா லாயர் ஐயோஸ்வரகமி ஆனா ஷிர்க் வச்சிருவானா ஷிர்க் வச்சா மன்னிக்க மாட்டான் ஷிர்கோட மூத்தானா மன்னிக்க மாட்டான் நான் தெரியாமல் கபர்களை வணங்கி விட்டேன் தெரியாமல் கபர்களிடம் பிரார்த்தனை செய்து விட்டேன் தெரியாமல் நல்லடியார்களிடம் பிரார்த்தனை செய்து விட்டேன் சிறுக்குள்ள நான் ஏதோ ஒரு வழியில சென்று விட்டேனென்றா நீங்க களிமா சொல்லி மீண்டும் தெளிவான கொள்கைக்குள் மீண்டு விடுங்கள் சிறுக்கோடு மரணிச்சா அல்லாம் மன்னிக்கவே மாட்டான் அப்ப எனவே என்ன பாவம் செய்தாலும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் அந்த மன்னிப்பு என்பதை அல்லாஹ்வுடன் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் யார்ட்டையும் பயிற்று நம்முடைய குற்றங்குறைகளை வெளிப்படுத்துறது அல்லாஹ் விரும்புறதில்லை குல் உம்மத்தி முன் இல்லல் முஜாஹிரீன் என்ற உம்மத்தில் எல்லாரும் மன்னிக்கப்படுவார்கள் ஆனால் பாவங்களை பகிரங்கப்படுத்துவர்களே தவிர இவர் பாவம் செஞ்சு போட்டு அவரே சொல்வார் நான் இந்த டைமில் இந்த படம் பார்த்தேன் இந்த டைமில் இந்த சினிமா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் இந்த சினிமா சோங் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அவருடைய ப்ரொஃபைல் அவருடைய ஃபேஸ்புக்கை போய் பார்த்தால் அவருடைய எல்லாத்தையும் ஷேர் பண்ணி வச்சிருப்பார் மூத்த போனவொடனே ஆக்களை எதை பார்ப்பாங்க ஆ ஊரில் சொல்லுவாங்க இவர் நல்ல மனிதர் சாலிகான மனிதர் நல்லா எல்லாருக்கும் தர்மம் செய்வார் கொடுப்பார் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இவர் மௌத்தா போன உடனே இவரை பார்க்கறதுக்கு ஓடி போகிறது இவருடைய ஃபேஸ்புக்கை பார்ப்பாங்க இன்ஸ்டாகிராமை பார்ப்பாங்க இவர் என்ன செஞ்சு வச்சுருக்கிறார் பார்த்தா இவர் படம் முழுக்க சினிமா முழுக்க ஷேர் பண்ணி வச்சிருந்தாருண்டா இவர் கபருக்குள்ளே போயிருவார் இவருடைய பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இவருடைய பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அதனால தான் இமாம் ஷாத் பி ரமத்துள்ளாஹிலே சொன்னார்கள் இமாம் ஷாத்பி ரஹமத்துல்லாலே சொன்னார்கள் இதில் மன்னிப்பு கேட்குற இஸ்திஃபார் செய்கிற தௌபா செய்கிற மனிதர்கள் இதில் கவனமாக இருக்கணும் இமாம் ஷாத்திபி பி சொன்னாங்க ஒரு மனிதன் பாவம் செஞ்சு அவன் மௌத்தாகிறதோடு அந்த பாவமும் முடிஞ்சிட்டா அவனுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும் அதனால பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை பாவம் செய்யலான்னு அர்த்தம் இல்லை ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டான் பாவம் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது என்று அவனுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொன்னாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் இவர் கபருக்குள்ளே இருப்பார் இவர் போட்ட சினிமா சுத்தி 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 சுற்றி பரவிக்கொண்டே இருக்கும் இவர் கபருக்குள்ளே இருப்பார் வந்துகிட்டே இருக்கும் கியாமத்தினால் வரை யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ ஒரு அந்நிய பெண்ணை இவர் ஷேர் பண்ணி யாரெல்லாம் பார்ப்பார்களோ ரசிப்பார்களோ ஒரு சினிமாவை ஆடல் பாடலை யாரெல்லாம் ரசிப்பார்களோ பார்ப்பார்களோ கியாமத்தினால் வரை இவருடைய பாவத்துக்குள்ள இவருடைய பாவம் கபருக்குள்ள போய்கிட்டே இருக்கு அல்லாஹ் இந்த நிலையிலிருந்து எல்லாரையும் பாதுகாக்கணும் இசைபாடு செய்யறதுல இத கவனத்தில் கொண்டுட்டு நாங்கள் இசைபாறு செய்யணும் அன்புக்குரிய சகோதரர்களே எனவே பாவத்தை பகிரங்கப்படுத்துறது அவருக்கு மன்னிப்பு கிடையாதுன்னு ரசூ சலாசன் சொன்னாங்க அப்படி யாரும் இருந்தால் எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டு இசைபார் செய்ய இசைபார் செய்ய அல்லாஹ் சொல்கிறான் ஒரு மனிதன் இசைபார் செய்ய செய்ய பாவங்கள் தவறுகளை உணர்ந்து அல்லாஹிடத்தில் இசைபார் செய்ய செய்ய அவனுடைய சுமைகளை அல்லாஹ் நீக்கி அவனுடைய குற்றங்குறைகளை அல்லாஹுத்தால போக்குகிறான் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு அல்ல போக்குறான் அல்லாஹுடைய தூதர் சலல்லா அலிசன் சொன்னார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் ஹதீசுல் குதுசியில ஆதமுடைய மகனே இன்னக்கும் துஃப் தி ஊன வில்லை வன்னஹார் வ அ நஹ் ஃபிருல் ஆதமுடைய மகனே நீ இரவிலும் பகலிலும் நீ பாவம் செய்கிறாய் நான் உன்னுடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறேன் என் டல்லாஹ சொல்லுகரான் ஹதீசுல் குதுசீல யபுன ஆதம் ஆதமுடைய மகனே லவ் அன்னக்கும் லவ் அன்ன அஃப் வல கும்ப ஆகிர கும்பா இன்ச ஜின்னக்கும்

முன்னால் வாழ்ந்தவர்கள் பின்னால் வாழ இருப்பவர்கள் மனுவருக்கம் ஜின்வருக்கம் எல்லாரும் உலகத்தில் ஒராளை காட்டி இவர் தான் ரொம்ப பெரிய தக்குவாதாரின்னு சொல்கிறாங்க அதை போல உலகத்தில் இருக்கிற எல்லாரும் மாறிவிட்டாலும் எனது ஆட்சியிலே எந்த ஒன்றும் கூட போவதில்லை அல்லா சொல்கிறான் ஹதீஸ் குருசியில் அபூ ஜுன் ஜுனாத அருஜீன் அவர் செய்கிறார்கள் சஹி முஸ்லீமில் பதிவாக இருக்கிறது ஏன் நீ ஏன் அல்ல உங்களுக்கு இதை அவகாசத்தாரான் நீங்கள் பாவம் செய்றீங்க நீங்க பாவம் செய்றீங்க ஆனா நான் மன்னிச்சு கொண்டிருக்கிறேன் எதுவரை நீங்க என்னிடத்துல இஸ்திஃபார் தௌபா செஞ்சா நான் மன்னித்து கொண்டிருக்கிறேன் ஆனா நாளைக்கு மறுமையில மட்டும் பாவத்தோட வந்துடாதீங்க வந்தால் இன்னமாகிய ஆமாலுக்கும் ஒஃபிஹாலுக்கும் சும்மா ஊஃபிக்கும் ஈயாக ஒமன் வஜத ஹைரன் ஃபல் அஹ்மது இல்லா ஒமன் வஜத ஹைரதாலிக்க ஃபல எலுமன் இல்ல நஃப்ஸா நாளைக்கு எல்லாத்தையும் கணக்கு போட்டு உங்களுக்கு முன்னால் அப்படி கொண்டு வந்து தருவேன் அந்த நேரத்தில் நீங்கள் படித்து பார்ப்பீங்க உங்களோட பட்டோலையை படிச்சு பார்த்துட்டு புலம்பாதீங்க அந்த நேரத்தில் கஷ்டப்படாதீங்க அல்லா சொல்ல இன்னமாக கணக்கிட்டு வச்சேன் சும்மா மறுமையில் கொண்டு வந்து உங்கள் முன்னால் சமர்ப்பிப்பேன் யார் நலவை பெற்றுக் கொள்கிறாரோ அல்லாஹ் புகழ்ந்து கொள்ளுங்கள் கெடுதியை பெற்றுக்கொண்டால் நலவல்லாத ஒன்றை பெற்றுக்கொண்டால்

உன்னுடைய பாவங்கள் வானத்தின் முகடளவு வந்து விட்டாலும் கொண்ட பாவம் இதுவரை அனாநசமா வானத்தில முகடளவு வந்து விட்டாலும் சும்மா சஃபர்த்த நீ நீ என்ன பாவம் மன்னிப்பு தேடினால் ரஃபர்துல நான் மன்னித்து விடுவேன் எப்படி அல்லாஹ் எங்களோட எங்களோட ரஃப் எப்படிப்பட்டவன் வானத்தில முகடளவு நீ பாவம் செய்துவிட்டு என்னிடம் செய்தாலும் என் பக்கம் வந்தாலும் ஆனா இணை வச்சிருக்காமல் பாவம் செஞ்சிட்டு வந்து விட்டால் அதே அளவு மன்னிப்போடு நான் உன்னை சந்திப்பேன் அல்லா சொல்கிறான் சுபஹானல்லா எப்படி ரப் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லா எவ்வளவு விசாலமானவன் மன்னிப்பதில் எவ்வளவு விசாலமானவன் ஏன் அடியான் நீங்க நினைச்சிராதீங்க நான் இவ்வளவு பாவம் செஞ்சிட்டேன் இவ்வளவு தப்பு பண்ணிட்டேன் இவ்வளவு தவறு செஞ்சிட்டேன் அதனால பாவம் செய்யற தைரியம் வரக்கூடாது பாவம் செஞ்சால்தான் நொந்து போய் இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு இந்த ஆறுதலை சொல்கிறான் யாரெல்லாம் பெருமையோடு பாவம் செய்வார்களோ பாவம் செஞ்சால் அல்லாஹ் தண்டிப்பான் என்றும் அந்த மமதையோடு பாவம் செய்வார்களோ அதற்கும் சான்றுகள் இருக்கிறது பகசஃப்னாவிஹி வபிதா ரிகில் அர்த்ஸ் காரூனை பெரிய சொத்து கொடுத்தான் அல்லாஹ் பெரிய செல்வங்களை கொடுத்தான் அல்லாஹ ஒரே ஒருத்தன் அல்லாஹ் பெரிய பணக்காரன்ட்டு சொல்கிறான் குரான்ல இன்ன காரூனை கானமின் ஹோமி மூசா பெரிய பணக்காரனாக இருந்தான் ஆனால் அவனையும் அவனுடைய பகசப்னா பிஹி அவனை அவனுடைய வீட்டோடு அவனுடைய மாளிகையோடு சேர்த்து இன்னும் அல்லா பூமிக்குள்ள சுழி வாங்கி கொண்டு இருக்கிறான் பெருமை வந்துடக்கூடாது பாவம் செஞ்சு துணிஞ்சி பாவம் செஞ்சிடாதீங்க பாவம் செஞ்சு துணிஞ்சு செய்யாதீங்க ஆனா பாவம் செஞ்சிட்டா என்ன ரப்பு மன்னிப்பான் நிச்சயமா மன்னிப்பான் எல்லா விட்டு தூரம் ஆயிடாதீங்க அல்லாவின் பக்கம் ஓடுங்க விரைந்து போங்க அல்லா

ரவாஹு முஸ்லிம் இன்னல்லாஹ அல்லாஹ் எபுசுத்தியதகு பில்லைல் இரவில் அவனுடைய இரண்டு கரங்களையும் விரித்து வைத்திருக்கிறான் இரவுல ரெண்டு கரத்தையும் விரித்து வைத்திருக்கிறான் எபுசுத்தியதவு பில்லையில் ரெண்டு கரத்தையும் அல்லாஹ் விரிச்சு வச்சு என் பக்கம் வாருங்கள் என் பக்கம் வாருங்கள் என்று அல்லாஹ் விரித்து வைக்கிறான் ஏன் தெரியுமா பகலிலே பாவம் செய்தவர்கள் இரவிலே அல்லாஹுடன் மன்னிப்பு கேட்பதற்காக வயபுசுத்து எதகு பின்னஹார் பகலிலே இரண்டு கரங்களையும் விரைத்து வைக்கிறான் இரவில் பாவம் செய்தவர்கள் என் பக்கம் வர வேண்டும் என்பதற்காக எதுவரையும் சூரியன் மேற்கில் இருந்து உதயமாகும் வரை என்று ரசூ சல்லா அலிஸ் சொன்னார்கள் கயாமத்தினால் வரை கயாமத்தினால் வரை அல்லாஹ் இதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறான் இரவில மூன்றுல ஒரு பகுதி கடைசி நேரத்துல மூன்றா பிரிச்சு கடைசி நேரத்தில் அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வாரான் வந்து கேட்கிறான் துவா கேளுங்க நான் துவாவை ஏற்றுக்கொள்கிறேன் உங்களோட தேவைகளை கேளுங்க நான் தாரேன் நீங்க சிஃபார் செய்யுங்க நான் உங்களை மன்னிக்கிறேன் எல்லா தொழுகைகளுக்கும் அல்லாஹுடைய அழைப்பை சொல்லி அழைக்கிறார் ஹியாமுல்லுக்கு தஹஜுதுக்கு அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வைந்து இந்த மூன்று சிறப்புகளையும் சொல்லி அவன் அதான் சொல்லி அழைக்கிறான் அழைப்பு கொடுக்கிறான் நடுநிசியிலே நெற்றியை சஜிதாவில் வைத்து நெஞ்சினுடைய சுமைகளை சஜிதாவிலே இறக்கி வையுங்கள் கண்ணீர் துளிகளோடு உங்களுடைய கருணையாளன் ரப்போடு உரையாடுங்கள் அந்த உரையாடலில் நிம்மதி இருக்கிறது அந்த உரையாடலில் வாழ்க்கைக்கு வெளிச்சம் இருக்கிறது உள்ளத்தினுடைய சுமைகளுக்கு தீர்வு இருக்கிறது உங்கள் பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் ஒரு நிரந்தரமான விடியலையும் வசதியையும் செழிப்பையும் அல்லா அங்கே வைத்திருக்கிறான் ரப்போடு பேசுங்கள் ரப்பிடம் கேளுங்கள் ரப்போடு உரையாடுங்கள் உங்கள் பாவச் சுமைகளை அங்கு இறக்கி வையுங்கள் அல்லா அழைச்சுக்கிட்டே இருக்கிறான் நீ கேளு நான் தருவேன் என் அடியான் என்னை நோக்கி வாரதை நான் நேசிக்கிறேன் விரும்புகிறேன் قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم قل نبي سل يا عبادي الذين أسرفوا على أنفسهم தங்கள் மீது அளவு கடந்து பாவங்கள் செய்து அநியாயம் செய்து அட்டூழியம் செய்த என்னுடைய அடியார்களே சொல்லுங்கள் தங்கள் ஆன்மாக்களின் மீது அளவு கடந்து பாவம் செய்து என்னுடைய அடியார்களே அல்லாவுடைய அருவியில் இருந்து நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம்

இரவையில் கானோ கானோ கலீலம் கலீலம் நல்லடியார்கள் நல்ல மக்கள் இரவையில் சொற்ப நேரம் உறங்குவார்கள் சகருடைய நேரத்தில் இஸ்திஃபார் செய்வார்கள் நாங்கள் சகருடைய நேரத்தில் இசை பார் தேடுறோமா அந்த சுண்ணாவை எடுத்துக்கொண்டோமா அன்புக்குரிய சகோதரிகளே ஒபில் அசார் ரமலான் வந்தால் தான் சகருடைய நேரம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம் நல்லடியார்கள் சகருடைய வேளையில் நாம் சாப்பிடுகின்ற வேளையில் அவர்கள் அல்லாஹ் செய்வார்கள் அவர்கள் நல்லவர்கள் முத்தகையங்கள் சொர்க்கவாதிகள் இரவையில் கொஞ்ச நேரம் தான் உறங்குவாங்க ஏன் இரவையில் ரப்போடு உரையாடுவார்கள் சாப்பிட்டு முடிஞ்சிட்டீங்க அஸ்ஸா அசாருல்லா அஸ்தா சொல்லுங்க இந்த வசனத்துக்குள்ளே வந்துடுவீங்க சாப்பிட்டு முடிஞ்சிட்டு ஒரு சிஃபாக சொல்லிடுங்க இந்த வசனத்துக்குள்ளே அல்லாஹ் அல்லா நீ எவ்வளோ பாவம் செஞ்சு என்ன மன்னிக்க ரெடி எனக்கு இன்னைக்கு பாவம் சுமை கூடிருச்சின்னா கூடிருச்சுடா சுபஹான் சொல்லி நூறு விடுத்தம் இன்றைக்கு சொல்லிடுங்க இன்றைக்கு எனக்கு பாவம் சுமை ரொம்ப கஷ்டமா இருக்குது மனசு ரொம்ப கஷ்டமாயிருக்குதா سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله وبحمده من قال سبحان الله وبحمده مئة مرة حطت خطاياه ولو كانت مثل زبد البحر ورناليك يا رور نور بيدتم سبحان الله وبحمده نسلوا رو أوردي أبا بانجل كذل نور يلا بيرندار مني كي بدم نسونا سل الله سلام أنبكر يسولي صحيح أنا رواه البخاري ومسلم صحيح أنا صحيح سبحان الله وبحمده الله يحول ليس بديت ويتركران

അല്ലാവിടെ വെറ്റി ഉണ്ടാൽ മക്കൾ കൂട്ടം കൂട്ടമാർക്കു നുഴയ പാർത്താൽ സന്തോഷപ്പെടുങ്ങനെ അല്ലാ തസ്ബി അധികമായി சந்தோஷம் வந்தாலும் மிஸ்ஸி பார் செய்யுங்க கவலை வந்தாலும் மிஸ்ஸி பார் செய்யுங்க வாழ்க்கையின் எல்லா நொடிகளிலும் மிஸ்ஸி பார் இருக்க வேண்டும் ஏன் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்ற ரப் என் என்னுடைய அடியான் அவனுடைய ரப்பை நோக்கி வர வேண்டும் அதிகமாக இஸ்திஃபாருடைய வாழ்க்கை அதே நேரம் இஸ்திஃபாருடைய இடம்தான் அந்த தஹஜ்ஜுதுடைய நம்ம தஹஜ்ஜுதுன்னு விளங்கி வச்சிருக்கிற فجرك منادي ذكر سهر ودي والذين يبيتون لربهم سجدا وقياما وعباد الرحمن وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما சோரால் ஃபுர்கான்ல இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ் உடைய அடியார்களை பத்தி அல்லாஹ் வர்ணிச்சிட்டு வார நேரம் அவர்களோட பிரதான பண்பு என்னதரியுமா வல்லதீன எபீ தூன அலி ரப்பினும் சுஜ்ஜலம் ஹயாமா அவர்களுடைய இரவு பொழுதை அவர்கள் ரப்புக்கு முன்னால் சுஜூதிலும் கியாமிலும் கழிப்பார்கள் அதில் அவர்கள் இசிஃப் ஆ மொபில் அஸ்ஸாரி ஹோம் இஸ் செய்வார்கள் அடிவானுக்கு இறங்கி வருகின்ற ரப்பிடம் பிரார்த்திப்பார்கள் இது அல்லாஹ் சொல்றான் இவர்கள் ரஹ்மானுடைய அடியார்கள் என்பதாக அல்லாஹ் அர சொல்றான் எனவே அன்புக்குரிய சகோதரர்கள் ഒരു മനാവിടം വല്ല அவர்கள் பாவம் பாவம் செய்துவிட்டால் செய்துவிட்டால் உள்ள நல்ல மக்கள் மானக்கேடான அசிங்கமான விடயங்களை செய்துவிட்டால் உடனே அல்லாவை ஞாபகப்படுத்துவார்கள் அவர்கள் தங்களுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடம் இஸ்வார் செய்வார்கள் அவர்களுடைய இசுஃபார் எல்லா இடத்துல செஞ்சு போட்டு அவங்களோட உள்ளத்தில் இருக்கிற அந்த அகீதாவை அல்லாஹ் சொல்கிறான் அவர் மன்னிப்பார் இவர் மன்னிப்பார் அந்த ஷேக் மன்னிப்பார் அவர் மன்னிப்பார் ரசுல்லா மன்னிப்பாங்கன்னு போகிற சிறுக்கான விடயங்களை விட்டுட்டு அவங்கள உள்ளத்தில் இருக்கிற அகீதாவல்லா சொல்றான் பாவங்களை அல்லாஹ்மை அன்றி வேறு யார் மன்னிப்பார் அல்லா மட்டும்தான் மன்னிப்பான் வேற யாரும் மன்னிக்க மாட்டாங்க அதனால ஒருவருக்கு அநியாயம் செஞ்சிட்டீங்கடா நீ என்ன மன்னிச்சுருங்க பாய்னு சொல்றது ஹக்கூக்குள் இபாத் அடியார்கள் அடியார்களுக்கு செய்கிற விஷயத்தில் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அதை கொண்டு வைத்து அல்லா மன்னிக்கிற விஷயத்தில் கொண்டு வச்சிடக்கூடாது சிலர் எல்லாத்தையும் ரசுல்லாம் மன்னிப்பாங்கன்னு சொல்லி இந்த வசனத்தை எடுத்துருவாங்க நான் என்ன நான் ஒரு ஆளுக்கு அடிச்சு போட்டு அவன்கிட்ட கடனை வாங்கி போட்டு யா எல்லாம் நீ மன்னிச்சிருன்னு சொன்னால் அது நடக்காது என்றால் வந்து அதை ஹக்கூக்குள் ஐபாத் அந்த கடனை திருப்பி கொடுக்காதவரை அவனிடம் மன்னிப்பு கேட்காதவரை எல்லாம் மன்னிக்க மாட்டான் அப்போ எனவே எல்லாம்

அவர்கள் ஒன்று பாவம் என்று தெரிஞ்சா இது குற்றம் என்று தெரிஞ்சா இது தவறு என்று தெரிஞ்சா அதில் தொடர்ந்து இருக்க மாட்டார்கள் விட்டுருவாங்க அப்ப அடிப்படையாக புரிஞ்சு கொள்ளும் என்ன இசுஃபார் இசுஃபார் தான் எல்லாமே வாழ்க்கையில பாவத்தை நீக்கிறது இசுஃபார் நல்ல வாழ்க்கையை பெற்றுத்தாரது இசுஃபார் தௌபா என்பது நாங்கள் இசுஃபாரை தாண்டி ரெண்டாவது கட்டம் செய்ய வேண்டியது தௌபா என்பது என்ன இசிஃபாரை தாண்டி அடுத்த கட்டமா செய்ய வேண்டியது இசிஃபார் என்பது நாங்கள் வாழ்க்கையில செய்ய செய்ய நலவுகள் வந்து கொண்டே இருக்கும் ஒரு மனிதர் வந்தார் இமாம் ஹசன் அல் பசரி ரஹமத்துல்லா இடத்தில் ஒரு மனிதர் வந்தார் வந்து சொன்னார் எனக்கு அவர் நாலு பிரச்சனையை சொன்னார் நாலு பிரச்சனையை சொன்னார் பஞ்சமாக இருக்குதுன்னு சொன்னார் இமாம் ஹசன் பசரி சொன்னாங்க இசிஃபார் செய்யுங்க பஞ்சமாக இருக்குன்றார் இசிஃபார் செய்யுங்க அப்படின்றார் அதுக்கப்புறம் வறுமையாக இருக்குன்னு இன்னொரு ஆள் வந்து சொன்னார் ரெண்டாவது நபர் என்ன சொன்னார் வறுமை இஸ்திஃபார் செய்யுங்கிறார் இன்னொரு மனிதர் சொன்னால் என்ன தோட்டம் எல்லாம் வறண்டு போச்சு மழையில் என்றார் அப்போ சொன்னாங்க இஸ்திஃபார் செய்யுங்க அப்படின்னு நாலாவது மனிதர் வந்தார் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னார் மேம் ஹசன் அல் பசாரி ரஹமத்துல்லா அலி சொன்னாங்க இஸ்திஃபார் செய்யுங்க நாலு கேள்வி பதில் ஒன்று தான் வறுமையா இசுஃபார் வறுமை இசுஃபார் பஞ்சம் இசுஃபார் மழை இசுஃபார் குழந்தை பாக்கியம் இல்லை இசுஃபார் இதை நாளையும் சொன்ன உடனே இமாம் ஹசன் பசர் ரஹமத்துல்லாலே யார் எவ்வளோ பெரிய முக்கியமான தாபியை எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இமாம் ஹசன் அல் பசாரி ரஹமத்துல்லாலே ஒரு நாலு கேள்விக்கு ஒரே ஆன்சர் சொல்லி போட்டு அவங்க ஓதுறாங்க சூரா நூஹுடைய வசனம் பகுல் துஸ்தகிரூரப்பும் இன்னஹூ கான அல்லா பாவங்களை மன்னிப்பான் நாங்கள் ஏற்கனவே ஓதி விளங்கப்படுத்திய வசனத்தை சொல்கிறாங்க பக்கல் துஸ்தஃபிரு ரப்பக்கும் இன்னஹூ கான கஃபாரா நீங்கள் இசைவார் செய்ய அல்லா மன்னிப்பான் இரு சில சமா அலைக்கும் நீ அல்லா என்ன செய்வான் மலையை பொழிவிப்பான் வயந்தி இருக்கும் அம்பாலி வபனி பிள்ளை பாக்கி தருவான் பொருளாதார தருவான் பஞ்ச மழை வரும் தோட்டம் துறவுகள் அல்ல உருவாக்குவான் ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடும் இந்த வசனத்தை ஓதினாங்க அப்போ எந்த பிரச்சனையும் அவங்க நாலு பேர் நாலு பிரச்சனையை முன்வைத்தாலும் தீர்வு இசுஃபாரில் இருக்கிறது என்பதை இமாமுனா ஹசன் பசி ரஹமத்துல அவர்கள் வந்து போன மனிதர்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள் இந்த செய்தியை ஹஜர் அல் அஸ்கலானி ரஹமத்துல்லா அவர்கள் தனது பார் என்ற புகாரியினுடைய விரிவுரையில் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் எனக்கு அன்புக்குரிய சகோதரிகளே இசுஃபார் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் பாவங்களை போக்கும் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பை உண்டாக்கும் உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உங்களுக்கு தரும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சுமைகளை நீக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளை தேவைகள் பொருளாதார தேவைகள் குழந்தை தேவை எல்லாவற்றையும் இந்த இசிஃபார் பெற்றுத்தரும் உங்கள் உங்களுடைய வீடுகளில் ஊர்களில் இருக்கின்ற ஆறுகளை பெருக்கெடுத்து ஓடச் செய்யும் பட்டுப்போன காய்ந்து போன தோட்டங்களை செழிப்பாக வாழ வைக்கும் இசிஃபார் மரங்களை செழிப்பாக்கும் என்று சொன்னால் அல்லாஹுடைய தௌஹைதை சுமந்திருக்கிற உள்ளங்களை செழிப்பாக்காதா மரங்களை செழிப்பாக்குது ஓடுற ஆற செழிப்பாக்குது இசிஃபார் என்றால் ஏன்ற பிரச்சனைய துன்பத்தை இந்த இசிஃபார் நீக்காதா ஏன் நாங்கள் எங்கேயோ போகிறோம் ரப்பிடம் வாருங்கள் அல்லாஹ் சுமைகளை போக்குவான் அடுத்தது அன்புக்குரிய சகோதரிகளே நாங்கள் நரக விடுதலை பெறுவேண்டும் என்று சொன்னால் இசிஃப் நிலைத்திருக்க வேண்டும் தௌபாவுடைய வாழ்க்கை வாழ வேண்டும் தௌபான்னு சொன்னா யா அல்லாஹ் நாங்கள் இசெஃப் என்று சொல்கின்ற பொழுது நிறைய இசைஃப்பால் இருக்கிறது நிறைய இசைபார் இருக்குது லா இல்லாஹா